Chennai மற்றும் அதன் புறநகரில் வெளியூர், வெளிநாட்டில் இருப்பவர்கள் வயதானவர்களின் நிலங்கள் நீண்ட நாட்களாக பராமரிப்பில் இல்லாத நிலங்களை குறிவைத்து போலி ஆவணங்கள் மூலமாக ஒரு கும்பல் அபகரிப்பதாக பல புகார்கள் பதிவாகியுள்ளன. இதுகுறித்து கேட்கச் செல்லும் நில உரிமையாளர்களை மிரட்டுவது, கொலை மிரட்டல் விடுவது என பல்வேறு புகார்களும் அளிக்கப்பட்டுள்ளன.
ஹாய், என்ன வித்தியாசமா இருக்க?
அந்த வகையில் சுதந்திர போராட்ட வீரர் கொடிகாத்த குமரனின் பேரன் நிலத்தை அபகரிக்க முயன்றதாக நிலத்தரகர் சங்க தலைவரும் அதிமுக முன்னாள் எம்எல்ஏவின் தம்பியுமான VN Kannan கைது செய்யப்பட்டுள்ளார். அண்ணனின் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி அத்துமீறினாரா? சென்னை பாலவாக்கம் அண்ணா சாலையைச் சேர்ந்தவர் 73 வயது குமரேசன். சுதந்திர போராட்ட வீரர் கொடிகாத்த குமரனின் மகன் வழி பேரனாவார். கட்டட பொறியாளரான இவருக்கு மதுரவாயல் ராஜலட்சுமி நகர் பகுதியில் சொந்தமாக நிலம் உள்ளது. கடந்த 1992ஆம் ஆண்டு இந்த நிலத்தை வாங்கியதாகவும் அதன் பிறகு 2022ஆம் ஆண்டு இடத்தை சுத்தம் செய்ய சென்றபோது மற்றொரு நபர் அவருடைய இடம் என போலியான ஆவணங்கள் மூலம் அபகரிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இது குறித்து நில அபகரிப்பு பிரிவு போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி போலீஸ் பாதுகாப்புடன் இடத்தை மீட்டெடுத்து சுற்றுச்சுவர் அமைத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த மாதம் குமரேசன் தனது இடத்தை பார்க்கச் சென்றபோது விருகம்பாக்கம் தொகுதி அதிமுக முன்னாள் எம்எல்ஏவும் அதிமுக மாவட்ட செயலாளருமான VN ரவியின் சகோதரரும் நிலத்தரகர் சங்க தலைவருமான VN Kannan அந்த இடத்தில் மேலும் ஒரு பூட்டை பூட்டி உள்ளே செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தியுள்ளார். இது குறித்து கேட்டபோது தனது குடும்பத்திற்கு கொலை மிரட்டல் விடுப்பதாக குமரேசன் மதுரவாயல் போலீசில் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் பேரில் மதுரவாயல் போலீசார் VN Kannan, Poongavanam என்ற பூங்கா, நளினி, வனிதா உள்ளிட்ட 10 பேர் மீது கொலை மிரட்டல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்த வழக்கின் அடிப்படையில் தலைமறைவாக இருந்த VN கண்ணனை மதுரவாயல் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட கண்ணனை காவல் நிலையத்தில் வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவரது ஆதரவாளர்கள் காவல் நிலைய வளாகத்தில் திரண்டனர். மேலும் விசாரணை முடிந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் வேனில் அழைத்துச் சென்றபோது சங்க நிர்வாகிகள் காரை செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அங்கிருந்த கூட்டத்தை கலைத்த போலீசார் கைது செய்யப்பட்ட VN கண்ணனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சுதந்திர போராட்ட வீரர் கொடிகாத்த குமரனின் பேரனிடம் அதிமுக முன்னாள் எம்எல்ஏவின் தம்பி நிலத்தை அபகரிக்க முயன்றதாக கூறப்படும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.